Aanmeega Santhippuல நாம் இன்றைக்கி இந்த வீடியோவில் வாழ்க்கையில் உயர்ந்த லட்சியத்தை அடையிறதுக்கான வழி என்ன என்றதை பற்றி தான் அந்த சீரீஸில் பார்த்துட்ருக்கோம். அதில் ஏற்கனவே மேஷத்துலேருந்து விருச்சிக லக்னக்காரங்க வரையும் பார்த்தாச்சு. அதோடைய லிங்க்கு நம்மளுடைய டிஸ்கிரிப்ஷன் லிங்க்கில் playlist கொடுத்துருக்கேன், பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. இப்போ நம்ம dhanusu லக்னத்தை சார்ந்தவங்க அவங்களுடைய வாழ்க்கையை வாழ்க்கையில் அவங்களுடைய லட்சியத்தை அடையிறதுக்கான வழி என்ன என்பதை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை யாராவது சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க நம்ம இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். லட்சியம் மட்டும் இல்லை, அவங்கவங்க ஆசை, அதாவது dhanusu லக்னம் பிறந்தவங்களுடைய ஆசை, விருப்பம், அவ எப்படி வேணால் வச்சுக்கோங்க, அவங்களுடைய ஒரு சிற்றின்பம் பேரின்பம் எது வேணால் எடுத்துக்கோங்க, இதெல்லாம் அடையிறதுக்கான வழி யார் மூலயமா வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய கூட பிறந்த தம்பி அல்லது தங்கை இருந்தால், ஓகேங்களா? நான் சொல்கிற நபர் யார் வேணால் இருக்கலாம். தம்பி, தங்கை, நெருங்கிய நண்பன், பிறகு பார்த்தீங்கன்னா மாமனார், சரிங்களா? இவங்க மூலயமா உங்களுக்கு ஒரு நட்பு வட்டாரம் கிடைக்கும், கான்டாக்ட்ஸ் கிடைக்கும். அதே போல் சோஷியல் மீடியா மூலயமா உங்களுக்கான ஃப்ரெண்ட்ஸ் யாராச்சும் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள் க்ரியேட் ஆகும். அந்த ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் ஒரு சில நபர் உங்களை கான்டாக்ட் பண்ணலாம். அந்த நபர் எதிர்பாராமல் திடீர்னு ஒரு நடக்கும், ஒரு ஒரு விபத்து மாதிரி, அன்ஃபார்ச்சுனேட் திங்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்கள்ல, இந்த ஃபார்ச்சுனேட்டாக அன்ஃபார்ச்சுனேட்டாக ஒரு விஷயம் நடக்கும். அந்த விஷயம் மூலயமா தான் உங்களுக்கான லட்சியத்தை நிறைவேற்றிக்க நிறைவேற்றத்துக்கான ஒரு வழி பிறக்கும். அந்த வழியை கரெக்டாக நீங்கள் யூஸ் பண்ணிட்டீங்கன்னா, தர்ம வழியில் ஃபாலோ பண்ணிங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் வந்து மிகப்பெரிய உயர்ந்த அந்தஸ்தை நீங்கள் பெறுவீங்க, சரிங்களா? சரி, இந்த நபர்கள் இவ்வளோ பேர் சொன்னல, தம்பி, தங்கை, மாமனார், க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸு எல்லாம் சொன்னல, இவங்க யார் எப்படின்னு கண்டுபிடிச்சிங்க எப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவங்க கார்த்திகை, பூரம், மூலம், ரேவதி இந்த நான்கு நட்சத்திரத்தில் ஏதாவது ஒரு நட்சத்திரத்தில் அவங்க பிறந்திருக்கலாம். லக்னம், லக்னாதிபதி இல்லைன்னா ராசி அதிபதி வந்து அந்த அந்த நட்சத்திரத்தில் ஏறி இருக்கணும். இல்லைன்னா இவங்க வீட்டில் சகோதர சண்டைகள் எப்பயுமே இருந்துக்கிட்டு இருக்கும். இப்படி இருந்துச்சுன்னா அவங்க தான் உங்களுக்கு உதவ போகிற நண்ப நபர்னு நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். அதே போல் அவங்க வீட்டில் பார்த்தீங்கன்னா விதவையாக இருக்க பெண்கள் யாராச்சும் இருக்கணும். இளம் வயதிலே விதவையானவங்க, டைவர்ஸ் டிவோர்ஸ்டானவங்க, இல்லைன்னா வந்து பெ வாழாமல் வீட்டில் இருக்கவங்க, இந்த மாதிரி லேடிஸ் வீட்டில் இருக்காங்கனாலே அந்த வீட்டில் கண்டிப்பாக செவ்வாய் கர்மா இருக்கும். அந்த குறிப்பிட்ட நபர்கள் மூலயமா தான் உங்களுக்கு வழி பிறக்கும். அந்த வழி மூலயமா நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணிங்கன்னா நீங்கள் உங்களுடைய ஆசைகள், உயர்ந்த லட்சியங்களை அடையலாம், சரிங்களா? இந்த வீடியோவை உங்கள் dhanusu லக்ன ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.